வணக்கம். சேலத்துலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். என் பேர் வந்து ரெஜினா. கடந்த ஒம்பது வருஷமாக நாங்கள் வந்துட்ருக்கோம். இப்போ ஏழு வருஷமாக நான் தாலி கட்டி அறுத்துட்ருக்கேன். அந்த கூத்தாண்டவர் அருளால் நாங்கள் இன்னும் நல்லா இருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் வேண்டுதலை வச்சுட்டு போகிறோம். அடுத்த வருஷம் வரும்போது கட்டாயமாக நிறைவேறிடுது. ரொம்ப சக்தி படைத்த கூத்தாண்டவர் அப்பா அவர். ரொம்ப ஃபேமஸான தெய்வம். எங்களுக்கு இது ஒன்று மட்டும்தான் ரொம்ப இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தருது. நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக மூமெண்ட்ஸ் பண்ணுறோம். இந்த வருஷமும் ஒரு வேண்டுதலை வச்சுருக்கேன். நான் நம்பி போகிறேன், எனக்கு அடுத்த வருஷம் எல்லாத்தையும் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு நம்பி போகிறேன். அவர் அதே மாதிரி பண்ணுவாருன்னு எனக்கு ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் த தலைவிகள் திருநங்கைகள் மூலமாக எங்களை கூட்டிகிட்டு வந்து எல்லாமே பண்ணாங்க, பிடிச்சாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
என் பேர் அக்ஷனா. நான் சேலம் மாவட்டத்தில் வரேன். இதோட மூணாவது வருஷமாக வரேன். ஜாலியாக தாலி கட்டி தாலி அறுப்போம். இந்த வருஷத்துக்கு ஒரு நாள் தான் இந்த பண்டிகை வருது. அந்த வருஷம் முழுவதும் நாங்கள் காத்துட்ருப்போம், எப்போ தான் இந்த கோயில் நோம்பி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் காத்துட்ருப்போம். கஷ்டம் கஷ்டம் எல்லாம் கூத்தாண்டவர் சாமி வந்துட்டு எல்லாம் சரியாக போயிடும். நல்லா படிச்சிருக்கேன் நான், படிக்கணும்.
என் பேர் வந்து ஆலயா. நான் சேலத்துலேருந்து வந்திருக்கோம். நானும் என் பொண்ணும் வந்திருக்கோம். இது வந்து இந்த கோயில் வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியானது. திரும்ப திரும்ப இது எப்போ வரும் நாங்கள் காத்து கொண்டு இருப்போம்.
நான் என் பேர் திலகா. நாங்கள் சேலத்துலேருந்து வரோம். நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக இந்த கூத்தாண்டவர் திருவிழாவுக்கு வந்துட்டுருக்குறோம். சேலத்தில் மட்டும் இல்லாமல் எல்லா மாவட்டத்துலேருந்து திருநங்கைகள் வராங்க. அதர் ஸ்டேட்லேருந்து எல்லாம் வந்துட்டுருக்குறோம். வருஷத்தில் ரெண்டு நாள் நாங்கள் ஜாலியாக இந்த திருவிழாவை நாங்கள் வந்துட்டு கொண்டாடிட்டு இருக்கிறோம். செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி தாலி கட்டிட்டு இன்றைக்கி தாலி அறுக்கிறோம். எங்கள் ஆண்டவர் வந்து தேரில் வந்துட்டு அவர் தேர் அந்த பக்கம் போனோடனே தேங்காய் உடச்சி கற்பூரம் பருத்திட்டு நாங்கள் வருஷம் வருஷமாக எங்கள் முன்னோர்கள் பெரியவங்க காலத்துலேருந்து நாங்கள் வந்து இந்த திருவிழாவை கொண்டாடிட்டு இருக்கிறோம்.
என்னோட பேர் வந்து ரஞ்சனா. நாங்கள் சேலம் மாவட்டத்துலேருந்து வரோம். நாங்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக நாங்கள் இங்கே வரோம். முன்னெல்லாம் நாங்கள் ரூம் போட்டு தங்குவோம். ஆனால் பட் இப்போ நாங்கள் ரூம் போகிறதில்ல. அஞ்சு வருஷமாக நாங்கள் இங்கே தான் வந்துட்டு இருக்கிறோம். இங்கே வந்து வரது வந்து எங்களுக்கு லைஃப்பில் சந்தோஷமான நாள் எந்த நாள்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு இந்த கூத்தாண்டவர் கோயில் ஃபெஸ்டிவல்னால தான் எங்களுக்கு சந்தோஷமான நாள். என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே பாம்பே, டெல்லி, கல்கட்டா, பஞ்சாப் எல்லா ஊர்லேருந்தும் வருவாங்க. நாங்கள் இந்த இடத்துல தான் எங்களால் மீட் பண்ண முடியும். நாங்கள் சேலத்தில் இருக்கிறதுனால எங்களுக்கு வருஷத்தில் ஒரு நாள் எந்த நாள்னு கேட்டால் இந்த நாள் தான். அதே மாதிரி இப்போ என் பொண்ணுங்க, என் பேத்திங்க எல்லாமே தாலி கட்டி தாலி அறுத்து அறுக்கிறதுக்கோசரம் வந்திருக்கிறோம். நாங்கள் தாலி கட்டியாச்சு, கற்பூரமும் வச்சு எல்லாம் அமைச்சாச்சு. இப்போ நாங்கள் தேரை இழுத்துட்டு நாங்கள் திருப்பி நாங்கள் தாலி இறக்க போவோம். அவ்வளோதான் இந்த ஃபெஸ்டிவல். மீண்டும் நாங்கள் அடுத்த வருஷம் எப்போ வரும்ன்ட்டு ஆண்டவரை நாங்கள் பிரார்த்தனை ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம்.
வருஷம் ஒரு நாள் நாங்கள்லாம் ஜாலியாக இருந்து கூத்தாண்டவர் நேர்த்திக்கடன் கட்டி தாலி கட்டி தாலி அறுக்கிற விழா. எங்கள் பேர் பூவிழி.
என் பேர் அஞ்சலி. நான் சேலத்துலேருந்து வந்திருக்கேன். நான் ஒரு பத்து வருஷமாக வந்துகிட்ருக்கோம். எங்களுக்கு என்னென்னா வந்து இந்த இடத்துல வந்து பாத்ரூம் இல்லை, ரூம் வசதி இல்லை, நைட்டில் தூங்க முடியல, பசங்க வந்து ஓவராக தொல்லை பண்ணுறாங்க. கவர்மெண்டில் வந்து கவர்மெண்டில் நாங்கள் என்ன கேட்டுக்கிறோன்னா, எங்களுக்கு முக்கியம் பாத்ரூம் வேணும். தண்ணி ஊற்றுறதுக்கு எந்த வசதியுமே இங்கே இல்லை. இந்த கூட்டத்தில் வந்து எதுவுமே ஒரு பொருள் கீழே வைக்க முடியாது. எல்லாமே எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போயிடுறாங்க நைட்டு தூக்கத்தில் வேறு.